தவறான நபர்களை நாடி செல்வதன் மூலமாக என்ன பலனை அடைந்து விட முடியும்? எந்த பலனும் அடைவதற்கு வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு எழுபத்தி நான்கு வயதுக்கு மேலே ஆகிவிட்டது. ஒன்பது முறைக்கு மேலே கழகம் வாய்ப்பளித்திருக்கிறது. பல்வேறு பதவிகளை நீங்கள் இழந்திருக்கீங்க. ஒரு சின்ன செயலை கூட தவறான ஒரு வழிகாட்டியாக உதாரணமாகவோ நீங்கள் நடக்கக்கூடாது என்பதை உங்கள் மூத்த வயதின் மூலமாகவும் அறிவின் மூலமாகவும் கழகம் அளித்த வாய்ப்பின் மூலமாகவும் கழகத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய நன்றி செயலாக இதை செய்ய வேண்டும் என்றுதான் எல்லாரும் எதிர்பார்க்கிறார்கள். அதை மீறி நீங்கள் எந்த செயலை செய்தாலும் கடந்த காலங்களில் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு பயனற்றதாகவும் கேள்விக்குறியாகவும் ஒரு போலியானதாகவும் இருக்குமே என்பதை நீங்கள் உணர வேண்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இது ஒரு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தும் என்பதை அறிந்து செய்கிறீர்களா அறியாமல் செய்கிறீர்களா என்பது எங்களுக்கு புரியவில்லை. இதற்கு மேல் பெரிய பதவி என்ன அடைந்து என்ன சாதித்து விடப் போகிறோம்? நம்மை வழிநடத்துவதற்கு சிறந்த தலைவர்களை கொண்ட இயக்கமாக புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி உருவாக்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். உங்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்ட பொழுது அந்த வாய்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையிலிருந்து நீங்கள் நிராகரித்தீர்கள். அதன் பிறகுதான் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் அந்த வாய்ப்பை எடுத்துக்கொண்டு பண்ணினார். அப்போ முறைப்படி உங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நியாயம் வழங்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய துணிவின்மையாலும் இல்லை உங்களுடைய சக்திக்கு நீங்கள் இது செயல்படுத்த முடியாது என்ற நம்பியதின் காரணத்தினால்தான் நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையே தவிர எந்த சதித்திட்டமும் செய்து உங்களை அதிலிருந்து புறக்கணித்ததாகவோ ஒதுக்கப்பட்டதாகவோ நிராகரித்ததாகவோ உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் எங்கேயும் கூற முடியாது. இந்த உலகம் உள்ளளவும் எல்லாருக்கும் இந்த உண்மை என்ன என்பது தெரியும்.